சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் பேசுவார், பயப்படாதே. யாத்திராகமம் 33:11. ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளயத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஒரு நண்பனிடம் பேசுவது போல நம்மை உண்டாக்கிய தெய்வத்தோடு பேச முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக பேச முடியும். அதற்கு நாம் முதலில் நம்மை உண்டாக்கிய தேவனை நண்பராக்கி கொள்ள வேண்டும். தேவனுக்கும் நமக்கும் ஏதோ சம்பந்தமில்லாதது போல வாழ்ந்தால் அவரை நாம் சிநேகிதராக்கி கொள்ள முடியாது. அவருடைய வார்த்தைகளுக்கு எதிராக செயல்பட்டாலும் நாம் அவருக்கு சிநேகிதராக முடியாது. அவருக்கு நல்ல சிநேகிதராக வேண்டுமென்றால் நாம் முதலில் இதை கடைபிடிக்க வேண்டும். அநேகர் அவரை சிநேகிதராக்கி அவரோடு பேசியது உண்டு. அவர்கள் அதிக நேரம் அவருக்காக ஒதுக்கி இந்த உலகத்திலிருந்து விலகி அவரோடு தனிமையில் ஐக்கியப்பட்டிருக்கும் போது மட்டுமே இது சாத்தியமாகும். அப்படி தேவனோடு ஐக்கியப்பட்டு சிநேகிதனைப் போல தேவனோடு பேசியவன்தான் மோசே. பதிலுக்கு அவரும் சிநேகிதனோடே பேசுவது போல மோசேயோடே முகமுகமாய் பேசினார். லட்சக்கணக்கான இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கையில் மோசேயோடே பேச காரணம், இந்த லட்சக்கணக்கான ஜனங்களின் விடுதலையின் மீது தீரா தாகம் கொண்டு அவர்களுக்காக தேவ சமூகத்தில் மன்றாடுகிற ஒரு மனிதனாக மோசே காணப்பட்டான். அந்த ஜனங்களுக்காக தனது பெயரையே ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடும்படி தேவனிடம் கேட்டுக்கொண்ட ஒரு அர்ப்பணிப்புள்ள சுயநலமில்லாத மனிதனாக காணப்பட்டான். அந்த ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் சாப்பிடாமல் காத்திருக்க துணிந்தவனாக இருந்தான். 10 கட்டளைகளை பெறுவதற்காக 40 நாள் அப்படி தேவ சமூகத்தில் காத்திருந்தான். நேரத்தையும் காலத்தையும் கர்த்தருக்கு காணிக்கையாக அர்ப்பணித்ததினாலேயே இருவரும் சிநேகிதரைப் போல செயல்பட்டார்கள். இஸ்ரவேலுக்கு விடுதலையையும் ரட்சிப்பையும் கொண்டு வந்தார்கள். நீங்கள் தேவனோடு எப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? மோசேயைப் போல நேரத்தையும் காலத்தையும் அர்ப்பணித்து பேசுகிறீர்களா? அல்லது சடங்காச்சாரமான ஜெபங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கிறீர்களா? அவருக்கு சிநேகிதராகுங்கள். எப்பொழுதும் அவரோடு சகஜமாக பேசுங்கள். அவரும் உங்களோடு பேசுவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.